அம்மா நம்ம வேற வீடு மாத்தோமா?
ஐயோ, சொந்த வீட்டை விட்டுட்டு வேற வீட்டுக்கு போகணுங்கானே. கடல் மாதா, இதை நீ தான் கேட்கணும்.
ஏம்மா அந்த ஓலை வீடு ஓட்டையா இருக்கு, மழை பெஞ்சா ஒழுவுது, தரையை பறி சாணியை போட்டு மொழுவி வச்சிருக்கம்மா. நம்ம வேற ஏதாவது காங்கிரீட் போட்ட வீட்டுக்கு போவோமாம்மா? என் ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டு வர முடியல.
ஐயோ ஐயோ ஐயோ, காலேஜுக்கு சேர்த்தது என் மாமன் புத்தி பேதலிச்சுட்டானே. கடல் மாதா, மீன் மீனோய்.
ஏம்மா மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்காதம்மா, வாமா நல்ல வீடா பார்த்து போவோம்.
நான் செத்தாலும் இந்த குடிசையில தான் சாவேன். நான் செத்ததுக்கு அப்புறமா நீ வீடு மாத்திக்க.
எம்மா உனக்கு மெண்டல் தான் பிடிச்சிட்டு.
<laughs> சொல்றியத்தா என்ன செய்தீங்க? மருமோளே இருளாயி வாமா, இந்த பயல பாருமா. என்ன என்ன என்னாச்சு சொரியத்தனக்கு? ஏம்மா, இது எங்க சொந்த இடம். இதுல இந்த குடிசை வீடு இவனுக்கு பிடிக்கலையாம்மா. பெரிய வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுதானே. செத்தாலும் நான் இங்க தான் சாவேன். ஒழுகுனா என்ன, மேல ஒரு கவரை போட்டுட்டு தூங்குவோம். வெள்ளம் வந்தா என்ன, மிதப்போம். மீன் மீனோய்.
எம்மா நீ நிஜமாவே மெண்டல் கிழவி, மெண்டல் கிழவி.
பெத்த தாய மெண்டல் கிழவிங்கானே கடல் மாதா. ஏப்பா உங்க ரெண்டு பேருக்கு ஒரே சண்டை தான். சொரியத்தை எனக்கு காமர்ஸ்ல கொஞ்சம் டவுட் இருக்கு, சொல்லி கொடுங்க.
ஏட்டி நான் ஹிஸ்ட்ரி குரூப், எனக்கு காமர்ஸ்லாம் தெரியாது.
ஐயோ ஐயோ ஐயோ, இவனை படிக்க வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லையே. அந்த பிள்ளைக்கு சந்தேகத்தை கூட சொல்லி கொடுக்க முடியலையே. முட்டா பயலா இருக்கானே.
எம்மா மெண்டல் பொம்பளை, அவ படிக்கிறது வேற, நான் படிக்கிறது வேற, அது எப்படி சொல்ல முடியும்?
எல்லாரும் காலேஜில் தானப்பா படிக்கீங்க, அப்புறம் என்னப்பா வேற வேற. ஒன்னாம் கிளாஸ்னா எல்லாத்துக்கும் ஒரே பாடம் தானே வரும். காலேஜும் அப்படிதானே.
ஏ உனக்கு புரியாது போம்மா.
மூக்கத்தோய் விடுங்க, அவர் வேற நான் வேற. என்னம்மா இப்படி பிரிச்சு பேசிட்ட? ஐயோ ஐயோ ஐயோ. மூக்கத்தோய் நெசமாலுமே சொல்றேன், நீங்க ஒரு மெண்டல் தான். மூக்கத்தோய், எங்க அம்மா உங்களை தேடிக்கிட்டு இருந்தாங்க. நீங்க எங்க அம்மாட்ட ஏதோ பத்தாயிரம் ரூபாய் கேட்டீங்களாமே, பிச்சை காசு இருக்கு. ஆமாமா, மீன் வாங்கி மீன் விற்கல, கொஞ்சம் கடனாயிட்டம்மா. கருவாடுக்கு போட்டிருக்கேன், கருவாடும் விற்கலம்மா. காலேஜில் ஏதாவது டீச்சருக்கு கருவாடு வேணா சொல்லுமா. மீன் மீனோய். சரி மூக்கத்தோய், நான் உங்களுக்கு கொஞ்சம் கருவாடு பாக்கெட் போட்டு தாங்க, பிள்ளைகள்கிட்ட வித்து தரேன், சரியா? ஏன் மருமவ மருமவதான். மூக்கத்தை மாறிய தாயங்க. ஏம்மா அந்த பிள்ளைய கல்யாணத்துக்கு ஒத்துக்கிடலன்னு வீட்டுக்கே வர்றதில்லம்மா. அங்க எங்கனையோ ரூம் எடுத்து கிடக்கான். கழுத பைய கழுத பைய, அவன் மூவாரையில முழிச்சாலே கஞ்சி கிடைக்காது. மெயின் மீனோய். ஏன் மூக்கத்தை இப்படி இருக்கீங்க? அந்த அக்காளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே, இப்படி சண்டை போட்டு ஆறிட்டு இருக்கியோ? இந்த குடிசைக்கு கொடுக்க அவங்க யோசிக்காவோ. வீட்டோட மருமவனா வேணுமாமே. ஏன் மவனை நான் அப்படி தாராவாத்து கொடுக்க முடியுமாமா?
முடியாதுன்ட்டேன். மூக்குத்தோய், இந்த வீடு அப்படியே இருக்கட்டும். வேற ஒரு பெரிய வீடா பார்த்து அதுல எல்லாரும் இருக்கலாம்ல. அப்புறமா உங்க ரெண்டு மவனும் நல்ல வேலைக்கு போய் இந்த இடத்துல ஒரு வீடு கட்டட்டுமே. நீங்க ஏன் அப்படி யோசிக்க மாட்டேங்க? மழை வந்தா இதுலயே மிதக்கணும், வெள்ளம் வந்தா இதுலயே மிதக்கணும், வெயில் அடிச்சா இதுலயே காயணும்னு சொல்றீங்களே, நீங்க மென்டல் தான் உண்மையிலே. எம்மா எம்மா எம்மா, என்ன வாய் பேசுறா? நான் இந்த குடிசையில தான் சாவேன், எங்கேயும் வரமாட்டேன்.
இரு இரு, ஒரு நாள் குடிசையை கொளுத்தி விடுதேன்.
ஐயோ, இப்போ உள்ள பிள்ளைகளெல்லாம் இப்படி ஆயிப்போச்சே. இந்த குடிசை தாமலாம் உனக்கு சோறு போட்டுது, மறந்துடாத.
போம்மா, உனக்கு வேற வேலையே இல்லை.
கேட்டு திறந்தே கிடக்கு. சை, உள்ள என்னெல்லாம் போச்சு தெரியலையே. நல்ல வேளை வீட்டை லாக் பண்ணிட்டேன். வீட்டில் உள்ளவளும் சரியில்லை, வந்தவளும் சரியில்லை. நான் அனாதையாக தான் சாவ போகிறேன். அக்கா எப்படி இருப்பா நான் கனவுல கூட நினைக்கல. எங்கே போனான்னு தெரியலையே. நான் வேற அங்கே மாட்டிக்கிட்டேன் ஒரு நாள் பூரா. என்னாச்சுன்னு தெரியல, எங்கே போனா? பிள்ளைகள ஹாஸ்டலில் விட்டுருக்கா. அவ புருஷன் ஃபோன் பண்ணாரான்னு தெரில. ஃபோனை நான் பிடுங்கிட்டேன். எங்கே போய் அவளை தேடுற? இந்த சனியனை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டு அவள் எங்கே ஒளிஞ்சு போனாலோ தெரிலையே. சரி, அக்கா முகத்தில் போய் விசாரிப்போம், யாராவது சொல்லுவாவோ. கல்யாணம் கில்யாணம் குடும்பம்னு எதுவுமே இல்லாமல் சாமியாராக போக போகிறேன்.
எக்க எக்க வா உமா, இருட்டி. எக்க, உங்க தங்கச்சிய போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டு. யார், பானுமதியவா? ஏன்? அவங்க புருஷனை கடத்தி வச்சிருந்தாவோ. ஒரு ரூம் எடுத்து ஒரு வாரம் அவரு கூட இருக்க போறேன், மனச மாத்த போறேன்னு சொன்னாவோ. போலீஸ் எப்படியோ பிடிச்சிட்டாவோ. எம்மா, எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைம்மா. அவட்ட நான் பேச்சுவார்த்தையே வச்சுக்கிறது இல்ல. பாவங்க, அவங்களுக்கு உங்களை விட்ட வேற யாரு இருக்கா? நீங்க எப்படியாவது போய் காப்பாத்துங்க. என் புருஷனுக்கு தெரிஞ்சா என்னைய அடி வெளுத்து விடுவாரு. ஏற்கனவே அவ ரொம்ப சண்டையில தூண்டுட்டா எங்களுக்கு. அதெல்லாம் மட்டும் பேசக்கூடாது வைக்கக்கூடாதுன்றாரு. இப்போ நான் அவளை பார்க்க எதுவும் போனேன், ஜாமீன்ல எதுவும் எடுக்க போனேன்னா எனக்கெல்லாம் தீ வீட்டை கிளியுளும். சரிக்கா, ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு வந்தேன். ஏன் அந்த பானுமதி இப்படி பண்றது பூரா தப்பு தப்பா பண்ணிக்கிட்டு இருக்கா? இப்படி ஒவ்வொரு கஷ்டமாலாம் வருது இவளுக்கு. சார் என்ன பண்ண? ஜாமீன்ல போய் எடுக்கிற அளவுக்குள்ள நம்மகிட்ட பைசா கிடையாது. வேணா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வேணா வருவோம். இன்ஸ்பெக்டர் இந்த மதியழகன் தானே, அந்த பையட்ட வேணா பேசி பார்ப்போமே. பெரிய குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு போனதும் போனா தினமும் சீரழிவு தான் போல தெரியுது. கூழோ கஞ்சா குடிச்சாலும் நம்ம வீட்டில் உள்ள ஆள்களோடி குடிச்சிட்டு சந்தோஷமா இருந்திருக்கலாம். பெரிய இடமா வாயை வச்சுக்கிட்டு டெய்லி அடி வாங்கி சாவுதான். சரி போய் பார்ப்போம்.
மேடம், என்ன கேஸு?
சார், இது சரியான காமெடி கேஸு. சொந்த புருஷனையே கடத்தி வச்சிருக்கு, காதல் தொல்லை.
ச்சே, சூப்பரா இருக்க கேஸு. என் பொண்டாட்டியும் இருக்காள விளங்காதவ.
ஏய், என்னைய பத்தி ஏதாவது கிண்டல் அடிச்சீங்கன்னா வெளியே வந்து அடிச்சு விடுவேன். பாத்தீங்களா சார், போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கங்கிற கூட பயம் இல்லாம எப்படி பேசுது பாருங்க. அந்த ஆள் பாவம் இதுகிட்ட மாட்டிக்கிட்டு கையை காலெல்லாம் கெட்டி வச்சு வாயிலெல்லாம் கெட்டி வச்சு பாடாப்படுத்தியிருக்கா.
மேடம், எனக்கெல்லாம் பொண்டாட்டி இப்படி இருந்தானா நான் பூ போட்டு கும்பிடுவேன் தெரியுமா? புருஷனை கெட்டி வச்சு காதல் தொல்லை. எம்மா, நீ பேசாம அவனை டைவர்ஸ் பண்ணிருமா.
ஏய் மீசக்கார போலீஸ், வெளியே வந்தானா மீசையை பிடிங்க உன்னை பறக்க விட்டுருவேன். பாத்தீங்களா சார், அந்த ஆளை என்ன பாடுபடுத்தியிருக்கும். சரியான பிசாசு சார் இது.
கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியாச்சா?
தெரியல சார், மதிவாணன் சார் வந்தாதான் தெரியும் எஃப்ஐஆர் போடுறாங்களா என்ன பண்றாங்கன்னு. ஏன்னா கெட்டி வச்சு கடத்தினால கடத்தல் முயற்சின்னு கொண்டு போடுவாங்கன்னு நினைக்கேன்.
ஆமா ஆமா, போட வேண்டியதான். நாளைக்கு இது என்னனாலும் பண்ணும்.
ஏய் போலீஸ், மீசக்கார போலீஸ், உன் புத்திக்கு தான் உன் பொண்டாட்டி உண்டு ஒழுங்காவே பேச மாட்டேக்கால.
ஏ, என்ன மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்க? பல்ல உடைச்சு விடுவேன்.
இரி, உன் மேல ஒரு கேஸ போடுதேன், ஜெயிலுக்குள்ள இருக்கிற பொம்பளைய பல்ல உடைச்சிருவேன் மாணவங்க வழக்கு போடுதான்ட்டு.
ரொம்ப நேரம் இது கூட பேச முடியாது. நாமளே இதுலயாவது கோத்து விட்டுருவோம். சரி, நான் வாரேன்.
ஏன் சொந்த பெருசனை நான் கடத்தி வைக்க கூடாதா? எனக்கு உரிமை இல்லையா? பிடிச்சிட்டு வந்துட்டாளுவ. ஏய் கொண்டக்காரி போலீஸ், உன் கொண்டையை அறுத்துருவண்டி. ஏய் கத்தாம உள்ள இரு, லாடம் கட்டிருவேன் பத்துக்க. நீ லாடம் கெட்டு பாட கெட்டு அதுல ஏறி நீ படு செத்துரு, இனி வெளியே விடு. நீ ஓவரா பேசுற, நீ பேசுறதெல்லாம் கேமரா ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு, ஒழுங்கா இருந்துக்க. யாருக்கும் பயப்பட மாட்டேன் இந்த பானுமதி. ஐயா பானுமதி இந்த ஊருக்கு வந்தது வந்தா ஒரே சீரழிஞ்ச பொழப்பா இருக்கு அவளுக்கு. சரி உள்ள போவோம். மேடம் மேடம் என் தங்கச்சி இருக்காளா? யாரு மணி டபுள் ஆக்ஷன் மாதிரி இருக்க? கேக்க என்ன காப்பாத்திட்டு போக்க. எம்மா ஜெயிலுக்குள்ளெல்லாம் போட்டிருக்கீங்க. அட கடவுளே கடவுளே, நான் என்ன செய்வேன்? எம்மா நில்லுமா, எங்க போற? ஏமிட்டி இப்படி பண்ணுத? அந்த ஆளு உன்னை பிடிக்கலன்ட்டாரா விட்டு தொலையண்டி, இப்படி ஏன்டி ஜெயிலு கீழுன்னு அலையுத? ஏக்கா நானாக்கா அவர் பின்னாடி அலைஞ்ச அந்த ஆளு தானே ராசாத்தி ராசாத்தின்னு என் பின்னாடி வந்தா மெண்டல் பையா. இப்போ தெரிஞ்சதுமே வேண்டாம் வேண்டான்னு ஓடுதான். உன் பேச்ச நம்பவே கூடாது. அங்கேயும் நடிக்க இங்கேயும் நடிக்க, என்ன பொம்பளையப்போ. ஏக்கா இனி நான் நடிக்க மாட்டேங்க்கா, இனி நான் ஒழுங்கா உன் வீட்டிலே இருந்துறேன்க்கா, எனக்கு எதுவும் வேண்டாம். போலீஸ் அக்கா அவளை எப்போ விடுவியோ? ஏம்மா அவ புருஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு சார், இன்ஸ்பெக்டர் சார் வந்து தான் சொல்லுவார் என்ன ஏதுன்னு. மதிவாணன் ஐயாவே எங்களுக்கு நல்ல பழக்கம் தான், நான் எப்படியாட்டு பேசி கூப்பிட்டு போயிடுறேன். ஏம்மா சார் பழக்க கணக்கெல்லாம் பார்க்க மாட்டாரு, கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவ்வளோதான். ஏட்டி இரி, முதல்ல உன் புருஷனை போய் பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம்னு சொல்லுதேன், அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டரை போய் பார்த்து பேசுதேன். எங்க சீக்கிரம் வெளியெடுக்க ரொம்ப பசியா இருக்கு, பிரியாணி அங்கேயே மாட்டிக்கிட்டு. அதெல்லாம் நாங்க எடுத்துட்டோம். சீ மானகிட்ட பொம்பளை, என் பிரியாணி எதுக்கிட்டு எடுத்த?
ஆ, ஹோட்டல் ரூம்ல சும்மா தானே கிடந்தது, அதான் எடுத்துட்டு வந்தேன். மரியாதை என் பிரியாணிக்கு உண்டான ஐநூறு ரூபாய் தள்ளு வச்சுக்கோ, உனக்கு முட்டை ஓதி உன் வயிறு வெடிச்சு செத்துருவேன். ஏம்மா, நீ ரொம்ப வில்லங்கமான பொம்பளையா இருக்க. எனக்கு உன் பிரியாணியே வேண்டாம், அங்கேயே தான் இருக்கு. நாளைக்கு ஜெயில இருந்து வெளியே வந்து அந்த கெட்டு போன ஊசுன பிரியாணியை தின்னு. ஆளை பாருங்க, சூனிய வைப்பாளாம். எங்க அக்கா வர்ற வரைக்கும் காத்திருக்கேன்.